அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை நல்லா சேஃப்டியாக கொண்டாடுங்க. குடும்பத்தோடு எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து தீபாவளி சீரீஸில் இன்றைக்கி வந்து நான் வந்து பால் வச்சு நான் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் நான் வந்து இன்றைக்கி குலாப் ஜாமுன் தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துருக்கேங்க. அரை லிட்டர் பாலுக்கு அரை லிட்டர் தண்ணி நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த குலாப் ஜாமுனுக்கு நீங்கள் வந்து மாவு இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லைங்க. நமக்கு ஒரு பால் ஒரு அரை லிட்டர் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து சும்மா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. அந்த பால் ஒரு பக்கம் அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு இதுக்கு வந்து ஜீரா ரெடி பண்ணிட வேண்டியது தான். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு சர்க்கரைக்கு நான் வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த சர்க்கரையை கரைச்சிக்கலாம். நமக்கு வந்து இந்த கம்பி பதெல்லாம் எதுவுமே வர தேவையில்லை. சர்க்கரை நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விட்டு நல்லா கரைய வச்சுட்டா போதும். அவ்வளோ சாஃப்டாகவும் கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து விரிசல் இல்லாத அழகாக வருங்க. உங்களுக்கு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த மாதிரி எடுத்து எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் லேசாக உங்களுக்கு லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே நமக்கு வந்து போதும். அவ்வளோதான். நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதுக்குள்ளே பாலும் ஒரு பக்கம் நல்லா நமக்கு கொதிச்சிட்ருக்குது. ஒரு பத்து நிமிஷத்துலேயே பாலும் நல்லா கொதிச்சிடுச்சிங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் பால் வந்து நல்லா திக்கான பாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு அதில் வந்து கொஞ்சம் பன்னீர் கூடுதலாகவே வரும் இல்லையா. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை லெமன் எடுத்து இப்போ இதோட பிழிஞ்சு ஊற்றிட போகிறேங்க. நமக்கு வந்து அரை லெமன் போதும். ஒரு அரை லிட்டர் பாலுக்கு அரை லெமன் நமக்கு வந்து சரியாக இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் அழுத்தம் கொடுத்து அதை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா பால் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து திரிஞ்ச மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக இப்போ வந்து நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நேரம் கொதித்தாலே உங்களுக்கு இன்னும் நல்லா பால் தனியாக அந்த பன்னீர் தனியாக நமக்கு நல்லாவே க பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து நம்ம வடிகட்டிட வேண்டியதுதாங்க. செம்ம சாஃப்டாக இருந்துச்சுங்க. பிள்ளைங்க எல்லாமே செஞ்ச உடனே எல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் எடுத்து நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு எல்லாத்தையும் அந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த கரண்டியாலே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா எந்த ஒரு தண்ணிகள் இல்லாத, ஏன்னா நம்ம லெமன் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். இப்போ அதனால் நான் பச்சை தண்ணி கொஞ்சமாக சேர்த்து விட்டு திரும்ப நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். தண்ணி கொஞ்சம் கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டுற போகிறேங்க. போட்டு கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கையாலேயே நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு ப்ரெட்டு எடுத்துருக்கேங்க. அந்த ப்ரெட்டில் ஓரத்தில் இருக்கிற நம்ம ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ப்ரெட்டை நான் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இந்த மாவோட நீங்கள் ப்ரெட்டு சேர்த்து செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நிறைய சேர்க்க வேண்டாம். நம்ம இந்த மாதிரி அரை லிட்டர் பாலுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ப்ரெட்டு சேர்த்தாலே போதும். அந்த ப்ரெட்டோட அந்த பன்னீர் எல்லாம் நமக்கு நல்லா சேர்ந்து வரா மாதிரி நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எந்த ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது நமக்கு. நீங்கள் மிக்ஸ் பண்ண பண்ண நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து வந்துடும். எப்படியும் எனக்கு வந்து இது ஒரு பத்து நிமிஷமாவது நான் கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடையில் போய் நம்ம வந்து குலாப் ஜாமுன் மாவு வாங்கி தான் செய்யணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து பாலை வச்சே ரெடி பண்ணிடலாம். கையில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து சிலிண்டர் ஷேப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னா குண்டு குண்டாக கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறேங்க. நமக்கு ரொம்ப நிறையவும் வராது. அரை லிட்டர் பாலில் கொஞ்சமாக தான் நமக்கு வந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு இல்லைங்க. திட்டமாக எண்ணெயை ஊற்றி மீடியமான ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம போடும்போது பாதி மட்டும் எடுத்து போட்டு நான் வந்து பொரிச்சிட்ருக்கிறேன். எல்லாத்தையும் அப்பப்போ நீங்கள் வந்து திருப்பி போட்டுகிட்டே இருங்க. இல்லாட்டி உங்களுக்கு கண்டிப்பாலும் கருகிடும். நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நீங்கள் இதை வந்து பொரிச்சு எடுத்துடும். ஏன்னா உள்ளே நமக்கு எல்லாமே நல்லா வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பொரிக்கும் போதே தெரியுது பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட நமக்கு வந்து விரிசலே இருக்காதுங்க. நம்ம மாவில் செய்யும் போது கூட உங்களுக்கு வந்து விரிசல் வரும். இதில் கொஞ்சம் கூட விரிசல் வராது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்ட உடனே கரைஞ்சிடுங்க. பாருங்கள், எடுத்துட்டேன். இப்போ அதே மாதிரி செகண்ட் பேட்சும் போட்டு எடுக்க போகிறேன். அதுக்குள்ளே நம்ம வந்து ஜீரா ரெடி பண்ணி வச்சுருந்ததை ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுவும் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே செகண்ட் பேட்ச் போட்டதையும் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நான் சொன்ன மெத்தடில் இந்த ஸ்வீட்டை நீங்கள் வந்து இந்த தீபாவளிக்கு நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரெடி பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையும் அந்த ஜீராவில் போட்டு அப்படியே நல்லா ஊற வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். அடடா, என்ன டேஸ்ட்டாக தெரியுமா இருக்கும். கண்டிப்பாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளியை எல்லோரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.